விஞ்ஞானிக்கு வந்து ஏன் அட்லீஸ்ட் நீங்களாவது வந்து காய சித்தி யோக சித்தி ஏதாவது ஒரு பண்ணி என்னமோ ஒண்ணு முக்தி ஆயிரம்னு பாக்குறீங்க.
ம். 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 ம்.
அறிவியல் ரீதியாகவோ இல்ல லாஜிக்கலாவோ ஏதோ ஒரு வழியில ஏதாவது பண்ணி புரிஞ்சக்கூடிய வழியில பண்ணணும்னு பாக்குறீங்க.
ஆமா சார். ஓகே சார். ஆ. ம்.
ஏன்னா ஆத்மா உங்களால நம்ப முடியல,
ம். ஆமா சாமி, அதான் உண்மை.
அது எட்டல, உங்க புத்திக்கு எட்ட மாட்டேங்குது.
ஆ. எட்ட மாட்டேன் அந்த.
பருப்பொருளா இருந்தா எட்டி இருக்கும்.
ம்.
மருந்து இந்த நந்தி மெழுகு காய சக்திக்கு பயன்படுத்துறது, உடம்பு இது உடம்பு உறுதிப்படுத்தினா வாழ் நீடிக்கும், பிராணன் நீடிக்கிறது, இதெல்லாம் ஆயுள் நீடிக்கிறது உங்களுக்கு ஈஸியா புரியும் பௌதிகம் இல்ல.
ஆ. ஆ. ஆமா சாமி. ஆமா. இதில் அது ஈஸியா புரியுது. கண்ணுல பாக்குறோம், ஒருத்தவங்க சொல்லி இருக்கிறாங்க, ப்ரூஃப் இருக்கு, எல்லாம் இருக்கு, அது எல்லாம் வாழ்ந்திருக்காங்க. ம்.
மருந்து சாப்பிட்டோம்னா பிராணன் அதிகமாகுது, உடம்புல மாற்றம் நடக்குது, பிராண ஓட்டம்னு தெரியுது, அப்ப அதையும் நம்ப முடியுது.
மாற்றம் நடக்குது. ஆமா சாமி, அதை நம்ப முடியுது.
ஆனா ஆத்மா தெரியுறது இல்லைல்ல,
தெரியல சாமி. நம்மளால அந்த ரமணர் சொன்ன அந்த இதையே வந்து டச் பண்ண முடியல.
முடியல அதுக்குள்ள. அதனாலதான் அதுக்குள்ள எடுத்து அடி எடுத்து வைக்க முடியல.
அது உள்ள சுத்தமா அந்த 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 இடத்துக்கே வர முடியல.
ஆத்ம விசாரத்துக்கு போக முடியல.
ஆ.
காயசித்தி அவசியம்,
ஓகே சாமி.
ரொம்ப அவசியம். ஆனா அதுக்கு மேல பெரிய விஷயம்லாம் இருக்கு.
ஆ, ஓகே. ஓ.
சரி, மூணு வகை, மூணு கேள்விக்கு விட தெரியல.
ம்.
முதல் கேள்வி, பிறப்பின் நோக்கம் உங்களுக்கு தெரியுது, எப்படியாவது ஆயிரணும், பிறவி பிடங்கடல கடந்துடணும்.
ம். கடந்துடணும். ம். ம். ம்.
அது பிறவின்னா என்னன்னு தெரியுதோ, பிறப்புன்னா என்னன்னு தெரியுதோ இல்லையோ, உடம்பு உயிர்னா என்னன்னு விளக்கம் தெரியுதோ இல்லையோ, மொத்தத்துல ஆனா பிறப்பின் நோக்கங்கிறது முக்திங்கிறது தெரியுது.
ம். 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 ம்.
ஏன் சம்சாரிக்கு தெரியாது.
ஆமா சாமி. ஓகே சாமி.
அவனை பொறுத்த வரைக்கும் அவன் குழந்தைகள் நல்லா படிக்க வைக்கணும், வீடு கட்டணும், அதனால அவன் சம்சார வாழ்க்கைக்குள்ளேயே உழந்துட்டு இருக்கிறான்.
ம். ஓகே. ஆ.
பிறப்பின் அறுதி நோக்கம் என்ன அவனுக்கு தெரியல.
ம். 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 ம்.
இதனால அவன் சம்சார வாழ்க்கையில் இருக்கான்.
ம். ம்.
ரெண்டாவது வகை வந்து இப்பதான் உங்களுக்கு உண்டான வகை வருது.
ம்.
நீங்களும் அதெல்லாம் தாண்டிட்டீங்க.
ஓகே சாமி.
சம்சாரி இந்த உலக இன்பங்களை அனுபவிக்கிறதுல தாண்டிட்டீங்க.
ஆ. ஓகே சாமி.
அதெல்லாம் அவங்களுக்கு உலக ஆசைக்கு உட்பட்டவங்களுக்கு அது அவங்களுக்கு பிறப்பின் நோக்கம் தெரியல.
ம். ம்.
இந்த உலகம் தான் நிஜம் மொத்தத்துல,
ம். ம்.
பௌதிக இன்பங்களை அனுபவிக்கிறது.
ம். ம். ம்.
ரெண்டாவது வந்து பிறப்பு வந்த காரணம் தெரியல. ஏன் பிறந்தீங்க, நோக்கம் தெரியுது, ஏன் பிறப்பெடுத்தோம்?
அது தெரியல சாமி. அது கடக்கணும்.
சரி, கடக்கல அப்படின்னா மறுபடியும் பிறப்பு எடுப்பீங்க, அது தெளிவா இல்ல, தெரியறதுனால தானே இந்த முயற்சியே பண்றீங்க.
ஆமா சாமி. ஆ ஓகே சாமி. முயற்சி பண்றோம். வேண்டாம், இதை இதோட நிறுத்தணும். குடுக்கவும் கூடாது, எடுக்கவும் கூடாது, ரெண்டுத்துலயும்.
வேலையே வேண்டாம், இது வந்து சரியில்லை, நிறுத்தணும்னு முடிச்சுக்கணும்னு பாக்குறீங்க.
ஆமா. ம். ம். ம்.
இப்ப முடிக்கலன்னா இன்னொன்னு இருக்குன்னு நல்லா தெரியுது, கன்ஃபார்மா தெரியுது.
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆ.
சரி, இன்னொன்னு இருக்குன்னா இப்ப எதையோ முடிக்கணும். ஏன் முடிக்க முடியும்?
ஆமா சாமி.
எதை முடிக்க போறோம்? அப்படி முடிக்கலைன்னா மறுபடியும் பிறப்போம் அப்படின்னா எதை முடிக்க முடியல? எது அந்த பிறப்பு காரணமாக?
அதுதான் தெரியல சாமி. அங்கதான் அந்த ஆன்மா திரும்பி மீண்டும் பிறப்பு எடுக்கும்னா அதான் அந்த அனுபவத்துக்கு அந்த இதுக்கே நம்மளால உள்வாங்கவே முடியல சுத்தமா.
இங்கதான் சயின்ஸ் தோத்து போகுது.
ஆ.
சயின்ஸால என்னைக்கு ஆன்மீகத்தை வெல்ல முடியாது, மதங்களை ஒழிக்க முடியாது, கடவுளை ஒழிக்க முடியாது.
ம்.
ஏன்னு கடைசியில் சொல்றேன்,
ம்.
பிறப்பு வர்ற காரணம் ஆசை,
ம். ஓகே சாமி.
உன் மனசோட ஒட்டி இருக்கிற ஆசை.
ஆ.
ஆத்மாவை தொட்டு மறுபடியும் அதை பிறப்பெடுக்க வைக்கும்.
ஓ.
இதெல்லாம் நம்பிக்கைய நம்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீ நம்பித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஆமா. ஆ ஓகே சாமி.
லாஜிக்ல விளக்கம்.
முடியும். ஒரு இடம் வரையும் நீங்க அன்னைக்கு சொன்ன மாதிரி எல்லாத்தையும் விளக்க முடியாது. ம்.
இது பிறந்து வந்த காரணம்.
ம்.
எவ்வளவுக்கு எவ்வளவு ஆசை இருக்கோ அத்தனை தடவை பிறந்து வரும்.
ம். ம்.
கர்மாவும் உண்டு.
ஓகே சாமி.
பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி பிறந்து வரும்.
ம்.
சொர்க்க நரகம் இருக்குன்னா அதுக்குள்ள போகாதீங்க, டைவர்ட் ஆகிடும்.
ஓகே, புரியுது சாமி. ஆ.
கர்மாவும் ஆசைகளும் திரும்ப பிறப்பு வைக்கும்.
ஆ.
எதை எப்படி பிறப்பை ஒழிப்பீங்க? ஆயசித்தி பண்ணி எப்படி பிறப்பை ஒழிப்பீங்க? 600 வருஷம் வாழ்ந்துடுறீங்க, 700 வருஷம் வாழ்ந்துடுறீங்க, எதை ஒடுக்குறீங்க? சமாதி ஆகணுங்கிற வரைக்கும் புரியுது இல்ல?
ஓகே சாமி.
சமாதி ஆயிட்டா எப்படி பிறப்பு ஒழிஞ்சு போகும்?
ம்.
புலன்கள் எல்லாம் அடக்கி உட்காந்துட்டா ஒடிஞ்சு போயிருமா?
உடம்புக்குள்ளேயே அந்த அந்த ஆற்றல் இருக்கிற மாதிரி நம்ம ஒரு முயற்சி பண்றோம். அதுக்கப்புறமா அது அது உள்ளே இருக்குமா என்னன்னு தெரியல, பிரிஞ்சும் போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சரீரம் அதுக்கப்புறமா அழிஞ்சிரும்.
சரீரம் என்ன ஆகும்?
என்னதான் உள்ள இருந்தா அதுக்கப்புறமா சிதைவு ஏற்படும்ல சாமி.
அணு மாதிரி ஒளி மாதிரி மாறிடுமா?
சாமி சாமி
ஒளி மாதிரி மாறிடுமா உடம்பு?
இல்ல சாமி, அது வாய்ப்பு இல்ல. சரீரம் அழியதான் செய்யும். அதுக்கப்புறமா சமாதியிலே போனா கூட ஒரு 40 வருஷம், 100 வருஷமா, 200 வருஷமா.
அப்ப எதை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க? எப்படி வந்து பிறப்புல இருந்து வெளிவிடணும்னு அந்த யோசனை எதுக்காக?
இந்த ஏன் இதை ஆரம்பிச்சோங்கிறது தெரியுதா உங்களுக்கு?
அதான் சாமி, அந்த 400 ஆண்டுகள்.
இல்லை, இது பேச்சு இல்ல.
ம்.
எதுக்கு காயசித்திங்கிறதுக்குள்ள உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
ஆர்வம்.
எப்படி எது தூண்டி விட்டது கண்டுபிடிக்க முடியுமா? திடீர்னு அது எப்படி வரும்? ஒருத்தன் காயசித்தி பத்தி பேசினாலும் பிடிக்காது சிலருக்கெல்லாம்.
ஆமா சாமி, அது என்ன ஏதுன்னு.
என்ன ஏதுன்னு இல்லை, அது வந்து உடம்பு மேல அதீத பற்று வைக்கக்கூடிய ஒரு மார்க்கம்.
ஆ.
பார்த்து பார்த்து சாப்பிடணும், அது என்ன அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ஆ.
உதாரணம் யாருன்னா நம்ம ரமணர் அதே மாதிரி,
ஆ. ஆமா சாமி.
அவர் கூட இருந்த பலரும் அதே மாதிரி.
காய் சித்தியை வந்து பார்த்து பார்த்து சாப்பிடணும், உடல் மீது உள்ள பற்று காரணம் அப்படின்ற மாதிரி விமர்சனம்.
ரமணர் விமர்சனமே பண்ணியிருக்காரு.
ஆ.
யாரோ ஒருத்தர் குறிப்பிட்டு, ஒருத்தன் வந்து ஒருவருடைய சிஷ்யர் ஒருத்தர், ரமணருடைய சிஷ்யர் ஒருத்தர், அவர் இந்த மாதிரி ஆரம்பிச்சார்.
ம். ம்.
ஆத்மவிசாரம் வாங்கிட்டு ஆரம்பிச்சார்.
ம். ம்.
ரமணர் வந்து தானே போய் சொன்னார் அவருக்கு, யாருக்கும் போய் அட்வைஸ் பண்ண மாட்டாரு, அவரே போய் சொன்னார், இந்த மாதிரி பண்ணாரு.
ம். ம். ம்.
நான் இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஊர்ல இந்த பேர்ல ஒருத்தர் இருந்தார், ஒரு துறவி யோகி ஒருத்தர் இருந்தாரு, மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு மருந்து என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு.
ம். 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 ம்.
கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி செத்தான் போனாரு அப்படின்னு சொல்லி ரமணர் வந்து உதாரணமே காட்டி சொன்னார்.
ம்.
இவ்வளவு குறிப்பிட்டு யாரையும் பர்சனலா அவர் வந்து
ம். ஆமா சாமி. ஆ. ஆ.
ஒருத்தருக்கு இதுல ஆர்வம் வருது, ஒருத்தருக்கு வரல.
வரல.
காரணம் அவங்க படிச்ச படிப்பா? ஏன் சாமி நீங்க ஐஐடியில் படிச்சா வந்தீங்க?
இல்லையே.
இல்ல டெக்னாலஜிகளை ஏதாவது படிச்சீங்களா?
ம்.
இல்ல எல்லா சித்த மருத்துவர்களும் கர்ப்ப சாதனை ஆசை வந்துருதான்.
வரல சாமி, வைத்தியம் பண்ணிட்டு நிறுத்திடுவாங்க.
இப்ப பார்த்தா BSMS படிச்ச அத்தனை பேரும் கர்ப்ப சாதனையில் இருப்பாங்க.
ம். ஆமா சாமி.
இன்னும் சித்த வைத்தியர்கள் வந்து 5 வருஷம் உட்காந்து படிக்கிறாங்கல்ல.
ஆமா. ஆ.
ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ளுக்குள்ள போட்டியே உருவாகும். சும்மா ஏதோ ஒரு வருஷம் ஒரு வைத்தியர்கிட்ட போய் சிஷ்யனா இருந்தாவே அந்த ஆசை வந்துடுது.
ஆமா சாமி. ம்.
5 வருஷம் உட்காந்து படிக்கிறவங்களுக்கு வராதா என்ன?
ஆமா சாமி.
எல்லாத்துக்கும் வர்றது இல்லை. இது வந்து பூர்வ ஜென்மத்துல எங்க விட்டோமோ அங்கிருந்து ஆரம்பிக்கிறது.
ம். ம். ம்.
புத்தியை தாண்டினா தான் ஆன்மாவை அனுபவிக்க முடியும்.
ம். ம்.
இந்த புத்தி ஒளியவே ஒளியாது.
ஓ, ஆ.
ஏன் ஒளியாது அப்படின்னா வந்து சோர்ஸ் ஆஃப் கிரியேஷன் அது தெரியணும்.
ம். ஆ, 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 ஆ. ஏன் எல்லாத்துக்குமே கேள்வி கேட்டுனே வருது சாமி, அதுதான் அங்க பிரச்சனையா.
படைப்பு எப்படி நடந்தது, படைப்பு எப்படி நடந்தது, அதுக்கு எனக்கு அர்த்தம் வேணும்.
ஆ.
பிக் பேங்குங்கிறாங்களே அது உண்மையா இல்ல வேற ஏதாவது பேங்கா,
ஆ. ஆ, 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 ஆ. அந்த இடம் தான் சாமி உதைக்குது.
இல்ல திடீர்னு எங்கேயாவது இருந்து முளைச்சு வந்ததா? இல்ல படைப்பு படைக்கப்பட்டது, அதனாலதான் அதுக்கு பேர் படைப்பு.
ஆ. ஆமா. ஆ, ஆமா.
கிரியேஷன் அப்படின்னு கிரியேட்டர் இருக்காரு.
ஆ.
படைப்பு ஒருத்தர் இருக்கான்.
ம். ஆ.
சரி, இவ்வளவு புத்தி இருக்கு இல்லையா, யோசிக்குது இல்ல, உட்காந்து அமைதியா உட்கார முடியுமா தியானத்துல?
ஆமா சாமி. கஷ்டம் சாமி, முடியல.
ஏன் முடியல? யோசிச்சுட்டு அது வந்து கேள்வி யோசிச்சுட்டே இருக்கு.
ஆமா.
நான் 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 புத்தி வந்து அகங்காரத்துடைய மறுவடிவம்.
ம். ஓ.
சம்சாரிக்கு ஒரு இடத்துல உட்கார்ந்தானா மனசு இல்லாம யோசிக்கும், என் பிள்ளைக்கு என்ன பண்ணலாம்,
ம். அதான் புள்ள பண்ணலாம். அதான் அது உலக விஷயங்கள்ல அது என்ன பண்ணலாம் எப்படி.
இதே இது இவ்வளவு சிதறி யோசிக்குது இல்லையா, இதே மாதிரி புத்தியும் யோசிக்கும்.
ஆமா சாமி. ஆ.
ஆனா சம்சார பந்தத்துக்கு விட்டுட்டு வேற எதையோ யோசிக்கும்.
ம். ம்.
ஏன் வந்து சிலாசத்தை இளநீர்ல சுத்தி பண்ணணும், ஏன் வேற எதுல பண்ணக்கூடாது, இதுக்கு பதில் என்ன,
ஆ ஆ ஆ அப்படி அப்படி வருது சாமி எனக்கு. அதான் அதுதான் பிரச்சனை.
இப்படி வரும்.
ஆ, இப்படிதான்.
இதுவும் புத்தியுடைய வேலை, இது வந்து அகங்காரத்துடைய வேலை தான், நான் அப்படிங்கறதோட வேலை.
ஆ. ம். திடீர்னு முந்தா நேத்து தான் திடீர்னு சாப்பிட்டுனே இருக்கும்போது யோசனை வந்து. அப்போ சத்துருமுத்திரை எடுத்து பார்க்கணும் நம்ம. அப்போ இப்போ அன்னபேதி வந்து சிலாசத்து தான் யோசிச்சேன். எலுமிச்சை பழத்தால ஒரு சிலாசத்து வந்து சுண்ணமா இருக்கிறதால அதுக்கு எதிர்பொருளா எலுமிச்சை பழம் குடுக்குறாங்களா, ஆசிட் குடுக்குறாங்களா, அப்ப எல்லா பொருளுக்குமே எதிர் எதிரில கொடுத்து சுத்தி பண்ணிடலாமா அப்படின்னு திடீர்னு யோசனை வந்தது. அதுக்கப்புறம் புக் எடுத்து பார்க்கல. அதுக்கப்புறம் சந்தோஷம்.
வந்த வரைக்கும் சந்தோஷம்தான்.
அப்படி யோசனை வந்தது.
புத்தி கேள்வி கேட்கறோம் இல்லையா, இந்த கேள்வி கேட்கறது வந்து அஞ்ஞானத்துல இருந்து நம்மளை வெளியில கொண்டு வரும்.
கொண்டு வரும், கொண்டு வரும்.
அஞ்ஞான மாயையிலிருந்து, ஆமா, யாருன்னா
ம். ம்.
லௌகீக மாயையிலிருந்து வெளியில கொண்டு வரும்.
ஆ, ஓகே ஓகே, கரெக்ட்.
லௌகீக மாயை அப்படின்னா என்ன சொல்றது, ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கு.
ஆ, விசாரணை. ஆ. ம்.
லௌகீக மாயைகளுக்கு நிறைய ஸ்டேஜஸ் இருக்கு.
ம்.
கல்யாணம் பண்ண ஒரு குடும்பஸ்தனுக்கு வந்து லௌகீக மாயை அப்படின்னா வந்து அவனுடைய வீடு, வாசல், சொந்தம் இதெல்லாம் வந்து அவனுக்கு லௌகீக மாயைகள்.
ம். ம்.
பொறுத்தவரையில ஒரு பிரம்மச்சாரிக்கு அல்லது ஒரு சித்த வைத்தியத்திற்கு அவனோட பேஷண்ட் லௌகீக மாயை.
ம். ம்.
அவனுக்கு
ஆ, ஆமா சாமி, கிட்டத்தட்ட அது மேலேயே சிந்தனை இருக்கும்.
அவன் செய்யற மருந்துகளும் அவனுக்கு உண்டு, அவனுக்கான லௌகீக மாயை.
ம்.
என்னென்ன மருந்து செய்யறானோ அது பூரா அவனுக்கு உண்டான லௌகீக மாயை.
ம். ம்.
இப்படி லௌகீக உலக மாயை வந்து வேற வேற ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற மாதிரி இருக்கும்.
ம். ம். ஓகே சாமி.
இந்த சிலாசத்துல சுத்தி பண்றோம் இல்லையா, அது ஏன் சுத்தி பண்றோம், ஏன் வேற எதுவும் பண்ணக்கூடாது, இப்படி கேள்வி கேட்டு ஒரு புத்தி வந்து தெளிவடையும்.
ம். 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 ம்.
ஒரு தெளிவு கிடைச்சதுன்னா நாம குருட்டுத்தனமா எதையும் நம்ப மாட்டோம்.
ம். ஆமா சார். ஓகே. ம்.
ஒரு சுதந்திரம் கிடைக்கும்.
ம். ஆமா சார்.
இவர் ஒரு குருவையோ ஒரு யாரையோ நம்பி அடிமையா இருக்க வேண்டியதில்லை. சுதந்திரம் தான் எல்லாத்துலயும் பெஸ்ட் ஃபீலிங்.
இல்ல. ம். ம்.
எதுன்னா சுதந்திரம்.
ஓகே சாமி.
அது ஒரு 10 வருஷம் வருஷம் தேவையில்ல, ஒரு 4-5 மாசம் வந்து ஒரு சித்த வைத்தியர்கிட்ட சிஷ்யனப்போ தங்கி பார்க்கணும், வாழ்க்கை வெறுத்துரும்.
ம். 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 ம்.
தட்டுல சோறு போட்டு ஒரு வளர்ப்பு நாயை சாப்பிட விட்டுட்டா அது வந்து மூஞ்சி பார்க்கும், சாப்பிட விடுறானா இல்ல திட்டுவானா அப்படின்னு பார்க்கும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இந்த சிஷ்யனாகப்பட்டவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் இவன் ஏதாவது திட்டுவானோ, இது வந்து பெரிய ஸ்ட்ரெஸ்.
ம். ம். சொல்லுவாரா? ம். ம். ஓகே சாமி.
இது இந்த அடிமை தளத்திலிருந்து அது விடுவிக்கும். எது? இந்த கேள்விகள்.
ம். ம்.
அப்படி விடுவிச்சுட்டா வந்து நமக்கு அந்த துறையில ஞானம் கிடைச்சிடும்.
ஓகே சாமி, புரியுது. ம்.
இப்படி ஒவ்வொரு துறையிலையும் கேட்கப்படும் கேள்விகள் நமக்கு ஞானத்தை கொண்டு போய் சேர்க்கும். அங்கிருந்து வெளியில வெளியில கொண்டு வந்து சேர்க்கும்.
ஓகே சாமி. ஆ ஆ ஆ ஆ.
இந்த வைத்தியம் ஒரு சுதந்திரத்தை கொடுக்கும்.
ம்.
ஒரு ஃபீல்டுல இருந்து, சம்சார வாழ்க்கைக்குள்ள இருந்து சுதந்திரம் வேணும்னா வால்மீகி கேட்ட மாதிரி கேள்வி கேட்கணும்.
ஓகே. ம். ம்.
வால்மீகி கதை தெரியும்ல?
தெரியும் சாமி.
தெரியாதா?
திருடன். திருடனான்.
திருடர் தான், திருடர் தான்.
ஆ.
ஒரு நாரதர் வந்து என்ன பண்றாரு, பாவத்தை
அந்த வலியை யார் சுமக்கிறது அப்படின்னு. ம். பாவத்தை. மனைவியா யாருன்னு.
நாரதர் வந்து கொள்ளையடிக்க போறாரு அவரு.
ம்.
அப்ப இப்படி பாவம்ன்றே, இதுல உன்னுடைய கொண்டாட்டு பிள்ளைல பங்கு வாங்கிக்குவாங்களா போய் கேட்டோன்னு சொல்லுன்னு சொல்லி அனுப்பிச்சாராம்.
ம். ம். யார் வாங்கிக்குவாங்க? ம். ம். ம்.
அவங்க எல்லாம் அதை எப்படி நான் வாங்கிக்க முடியும், இதெல்லாம் உன்னுடைய கடமை இல்லவா அப்படின்ட்டாங்க.
ஆ அப்படின்ட்டேன்.
அதனால வெளில வந்துட்டாரு.
ம்.
எது அவங்க வெளியில கூட்டு வந்தது? கேள்வி, புத்தி, அதாவது விஞ்ஞானமய கோஷம் வெளியில கொண்டு வந்துருச்சு.
கேள்வி. ம். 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 ஓகே சார்.
அது மாதிரி இது வந்து பல வருஷ தேடலுக்கு முடிவுல கிடைச்ச ஞானம் இது.
ம்.
இத அவங்ககிட்ட சொன்னா செய்ய மாட்டான், எடுத்துக்க முடியாது.
ஓகே சார். ஆ. ஆ. ஆ.
காரணம் அஞ்ஞானம், பயம்.
ம். Okay sir.
அவனுக்கு லாஜிக்கலா அவனுடைய அறிவுக்கு புரியுற மாதிரி இருக்கும்.
ஓ, ஆமா. ஓகே. ம்.
அவனுடைய அறிவுக்கு புரியாத செய்ய மாட்டான், பயம், அஞ்ஞானம்.
ம். ம்.
இந்த மாதிரி ஆட்டம் உங்க அறிவுக்கு புரியாதனால செய்ய மாட்டேங்கிறீங்க.
புரியல. ஆ.